Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்திப்பட்டு ஆவடி வேலம்மாள் ஸ்கூலுக்கு பேக் சைடில் ஒரு 900 மீட்டர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகலாம். இது வந்து ஒரு சின்ன லே அவுட் போட்டாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலி இது North Facing தெருக்குத்து. நார்த்து தெருக்குத்து வந்து வாஸ்து பிரகாரம் நல்லதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த ப்ராப்பர்ட்டி. 26 அடி லென்த்து, 26 அடி லென்த் இருக்குது. நல்ல டீசென்ட் லொக்காலிட்டி, நிறைய வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு லொக்காலிட்டி. ஹெவி மழை பெஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கிறேன். பிளாட்லேயே கூட இங்கே தண்ணி இல்லை பாருங்கள். காலி பிளாட்டில் கூட தண்ணி கிடையாது. நைட் வரைக்கும் மழை, காலையிலையும் மழை, அதில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். பட் தண்ணி கிடையாதுன்னு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய வீடுகள் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சைடு ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சைடில். இதில் என்னென்னா ரெண்டு பிளாட் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம ஒரு பிளாட் பார்ப்போம். 26 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இங்கேருந்து ஒரு தெருக்குத்து வரும் ஆக்சுவலாக. இதுலேருந்து ஸ்டார்ட், இந்த கல்லுலேருந்து இது வரைக்கும் ஸ்டார்ட் ஆகும். லைட்டாக ஒரு 10 அடி தெருக்குத்து வரும்னு வச்சுக்கோங்களேன். 10 அடிக்கு மேலே தெருக்குத்து வரும். இந்த பிளாட்டு தான் 26 அடி ஃப்ரண்டேஜ். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 48.8, ஒரு பக்கம் 50 அடி வரும். கொஞ்சம் கோர்ஸ் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பிளாட்டு சேலுக்கு இருக்குது. அது வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. கிட்டத்தட்ட 2000, நான் எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து CMDA approval property. Loan போகணும் அப்படின்னா தாராளமாக லோன் போகலாம். ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. 900 மீட்டரில் வந்து வேலம்மாள் ஸ்கூலுக்கு குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போனால் பஸ் ஸ்டாப் உங்களுக்கு. இதில் இன்னொரு ப்ராப்பர்ட்டி சைடில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2984 ஸ்கொயர் ஃபீட். இந்த பக்கத்தில் இதுலேருந்து 16 அடியில் ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து 16 அடி. 16 அடி எடுக்கிறவங்க எடுக்கணும்னா டைமிங் கண்டிஷன் தராங்க அவங்க. இதில் போயிட்டு இப்படி வரும், லாஸ்ட் வரைக்கும் வரும். இந்த மாடு இருக்குது பாருங்க, இது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இந்த இது காம்பவுண்ட் ஸ்ட்ரைட்டாக அப்படி ஜாயிண்ட் ஆகும், அப்படியே வரும். ஆனால் என்னோட சஜஷன் என்ன, இது ஒரு 2900, இது ஒரு 1200 இருக்குது. 4000 சில்லற ஸ்கொயர் ஃபீட் இது கனெக்ட் பண்ணிங்கன்னா மொத்தமாக யாராவது இதை எடுத்தீங்கன்னா ரேட்டும் வந்து நெகோசியேஷன் நல்லா பண்ணி தரேன்றாங்க. ஏன்னா காரணம் அந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி 16 அடி தானே உங்களுக்கு வந்து வழி இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி 26 அடி, பக்கத்தில் ஒரு 16, 42 அடி ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட 26 ஒரு 16 அடி. அப்போ வந்து இது மொத்தமாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பில்டர் யாராவது எடுத்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட் போடலாம். கீழே கார் பார்க்கிங் போட்டு அப்பார்ட்மெண்ட் போடலாம். இல்லை வில்லா கூட நீங்கள் வந்து கட்டலாம். எப்படி வேணாலும் கட்டிக்கலாம் நீங்கள். அவங்களுக்கும் சூட்டபிள் ஆகும். இல்லை மொத்தமாக 2-3 ஃப்ரெண்ட்ஸுங்க எடுத்து மேலே அப்பார்ட்மெண்ட் மாதிரி போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த கார்னர் எடுக்கும்போது டைமிங் கண்டிஷனும் கொடுப்பாங்க. இந்த ஏஜி எடுக்கும்போது டைமிங் கண்டிஷன் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு அந்த அரை கிரவுண்ட் மட்டும் போதும்னா அரை கிரவுண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 1264, 1284 ஸ்கொயர் ஃபீட். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ரூபா கோட் பண்ணுறாங்க. 51 லட்ச ரூபா வரும் அரை கிரவுண்ட் எடுத்தீங்கன்னா. பட் இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும் ரேட் நல்லா நெகோசியேஷன் பண்ணி தரேன், டைமிங் கண்டிஷன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறேன் வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு எங்களை கனெக்ட் பண்ணுங்க, நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.